நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் எந்த மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணதே இல்லைனா, யாருமே உங்களை ஹர்ட் பண்ணது இல்லைன்னா, நீங்கள் யார்கிட்டயுமே பீட்ரேடாக ஃபீல் பண்ணலைன்னா, நீங்கள் எந்த எக்ஸாம்லையுமே ஃபெயில் ஆனது இல்லைனா, உங்களோட ஃப்ரெண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணது இல்லைனா, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே பேசிக்காக இருந்தது இல்லைனால் இந்த வீடியோ உங்களுக்கு கிடையாதுங்க. You are already living the dream life. உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வாழணும்னு நினைக்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படியே வெளியே போயிடுங்க. பட் அது இல்லாமல் இந்த மீதி இருக்கிற ஆட்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ச்சே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த ஒரு பார்ட்னரோட ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுல பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது, எனக்கு கூட வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா வெல் இந்த வீடியோ உங்களுக்காகவே செதுக்கப்பட்ட வீடியோ. Because நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே நம்ம செய்யக்கூடிய தவறுகள்ல இருந்தால் உருவாக்கப்பட்டிருக்குது. கரெக்டா? நீங்கள் எந்த பிரச்சனையை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் நம்மளோட மிஸ்டேக் அங்கே ஏதாவது ஒன்று இருக்கும், அங்கேருந்து தான் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நான் எனக்காக செதுக்குன ஒரு பர்டிகுலர் லிஸ்ட் இது. அந்த லிஸ்ட்டை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். லைஃப்பில் நம்ம நிறைய பேர் பண்ணக்கூடிய பதினஞ்சு மிஸ்டேக்கை நான் லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கேன். இது உங்களுக்காக நான் பண்ணல, இதை எனக்காக பண்ணேன். அப்புறம் கடைசியில் அது நமக்காக ஒர்க் ஆகுங்கிறதுனால இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக வேறு வீடியோ எடுக்க வேண்டியது, but I feel this list is very important. ஏன்னா இந்த லிஸ்ட்டை வந்து நான் சும்மா உட்காந்து ரேண்டமாக எழுதின லிஸ்ட்டு கிடையாது. இது ஸ்டாய்சிசம்ல இருந்தும், அப்புறம் மார்க் மேன்சனோட சட்டில் ஆர்ட் ஆஃப் அந்த புக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் இருந்தும், சாக்ரட்டிஸ், டயோஜெனிஸ் இவங்களோட கான்செப்ட்ஸ் எல்லாத்தையுமே சும்மா உட்காந்து கொஞ்சம் நல்லா வாசிச்சுட்டு இருக்கப்போ நம்ம நோட்ஸ் எடுப்போம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்ட ஒரு பதினஞ்சு தவறுகள் ஜென்ரலாக மனிதர்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸை, இந்த பதினஞ்சு மிஸ்டேக்ஸ் கிட்டே தான் எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு பல பல ஃபிலாசபர்ஸ் பல வருஷமாக யூஸ் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த பதினஞ்சு மிஸ்டேக் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த பதினஞ்சில் பத்துக்கு மேலே நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. நானும் பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த லிஸ்ட்டு. ஸோ இந்த பதினஞ்சு மிஸ்டேக் முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னால் நம்ம அதை ரிப்பீட் பண்ண மாட்டோம். நம்ம ரிப்பீட் பண்ணலைன்னா நம்மளோட ரிசல்ட் மாறும், ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களோட லைஃப்னும் இனிமேல் இன்னொரு ஒரு லைஃப் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு தருணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அது ஒரு சிம்பிளஸ்ட் that. காலையில் எந்திரிக்கிறப்ப எனக்கு எதுக்கு எந்திரிக்கிறேன்னு தெரிலங்கிறதுலேருந்து, ஒரு சிவியர் டிப்ரெஷன்லேருந்து, எனக்கு எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்கிறதுலேருந்து, எனக்கு எல்லாருந்தும் லம்பா இருக்குங்கிறதுலேருந்து, எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கனாலும் this video will help you and let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad. But அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் நான் டெய்லி மேக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் எனக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும், இத்தனை பேர் நம்ம ஸ்குவாடில் சேர்ந்துருக்காங்கன்னு. அண்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப தான் வந்து யூடியூப்ங்கிற ஒரு அல்காரிதமே வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு உருவாக்குனது தான். உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் வந்து பயங்கரமான ஒரு ஐட்டம் நம்பர் ஆடுறதுலேருந்து, உங்களுக்கு பிடிச்ச ஒரு மாசான சீன்ல இருந்து எல்லாமே இந்த டிஸ் இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி பாசிட்டிவான கண்டென்ட்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So anyway, let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad. Number one, We are all dying. நம்ம எல்லாருமே சாவுக்கு நெருங்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு உண்மையை யாருமே ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம எல்லார்கிட்டையுமே வயசு என்னன்னு கேட்குறோமே தவிர எவ்வளோ நாள் வாழ போறீங்கிற கேள்வி கேட்கறது இல்லை. ஆனால் நம்ம இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எவ்வளோ நாள் வாழ போகிறோங்கிறது தான். கரெக்டாக how long are we going to live? நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்மளோட வயசு என்னன்னு நீங்கள் ஒரு நம்பர் வச்சுக்கலாம். பட் ஒரு சராசரியாக மனிதன் எவ்வளோ வருஷம் வாழ்ந்துட முடியும்? ஒரு அறுபதுலேருந்து எண்பது வயசுக்குள்ள. இந்த கணக்கை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வருஷம் வாழ்ந்து முடிச்சிட்டோம், இன்னும் எவ்வளோ வருஷம் தான் பாக்கி இருக்குங்கிற ஒரு கணக்கை போட்டு பார்த்தோன்னா, the way we look at life, the people we talk to, the things we do, the time we waste எல்லாமே வந்து மாறிடும். ஏன்னா நம்ம பணம் சம்பாதிச்சிடலாம், நம்ம வந்து பிடிச்ச விஷயங்களை வாங்கிக்கலாம், எப்போனாலும் இது ரெண்டுமே நடந்துடலாம். ஆனால் நேரம் மட்டும் வந்து என்றைக்குமே போயிடுச்சுன்னா முடிஞ்சுச்சு. அந்த நேரத்தை நம்ம இம்பார்ட்டன்ஸை ஃபீல் பண்ணணும்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா பத்து நிமிஷம் நீங்கள் எந்திரிச்ச டயத்தை விட தூங்கணும்னு யோசிக்கிறப்போ நம்ம சாக போகிறோங்கிற ஒரு ஆட்டிடியூட் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பண்ணுற நிறைய விஷயங்கள் வந்து என்னமோ ஃபார் எவர் வாழ போகிற மாதிரியே இருக்குது. ஆனால் நம்ம வாழ்க்கை ரொம்ப லிமிட்டட். அதை ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பிடிச்ச விஷயத்த பண்ணாமல் தள்ளி போடுறப்பமோ, பிடிக்காத ஆட்கள் கூட சுற்றுறப்பமோ, இல்லை செய்யக்கூடாத விஷயங்களை செய்கிறப்பமோ, தெரிஞ்சே வேஸ்ட் பண்ணுறப்பமோ நம்ம நேரத்தை கொன்னுக்கிட்டே இருக்கோம். நேரம் நம்மளை கொன்னுட்டு இருக்குது. அதை ரியலைஸ் பண்ணும். நம்ம சாவை நெருங்கி போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு பர்த்டேவும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம சாவை நோக்கி போயிட்டுருக்கோம். பத்து செகண்டுக்கு முன்னாடி இருந்த டயத்தை விட இப்போ உங்களுக்கு சாவு கிட்ட இருக்கிற டைம் நெருங்கி போயிடுச்சு. என்ன மாதிரி இவ்வளோ நெகட்டிவாக சாவு சாவுன்னு பேசிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா பாதி வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முடிஞ்சிருச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஷயத்துக்கு அழமாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது இம்பார்ட்டன்ட் கிடையாது, நம்மளுக்கு டைமே லிமிட்டடாக இருக்குது, இதில் போட்டு ஏன்டா வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. So remember, we are all nearing death. And இது வந்து நான் சும்மா சொல்ல, ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து சாகிறதுக்கு முன்னாடி கொடுத்த கடைசி கமென்ஸ்மெண்ட் ஸ்பீச்ல இருந்து நான் எடுத்து சொல்கிறேன். Understand, we are all going to die. ஓகேவா? உங்களுக்கோட டைம் வந்து லிமிட்டடான டைம், அன்லிமிட்டட் டைம் கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, never be addicted to humans. திங்ஸுக்கு addict ஆகிறது வேற, அது தப்பு, அது நம்ம அடுத்து பேச ஆரம்பிப்போம். பட் மனிதர்கள் கூட மட்டும் தயவு செஞ்சு எப்பவுமே அடிக்ட் ஆகிடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா, இவங்க தான் உங்களோட உலகம்னு நினச்சிட்டு இருக்கிற ஃப்ரெண்டுலேருந்து, இவங்க தான் உங்க உலகம்னு நினச்சிட்டு இருக்கிற லவ்வர்லேருந்து, நம்மளோட அப்பா அம்மா வரைக்கும் யாராக இருந்தாலும் ஒரு நாள் உங்களை விட்டுட்டு போக தான் போகிறாங்க. ஒன்று உங்கள் வீட்டை விட்டு போகலாம், இல்லை உங்கள் ஏரியா விட்டு போகலாம், இல்லை இந்த உலகத்தையே விட்டு போகலாம். யாராக இருந்தாலும் நம்மளோட லைஃப் டைமில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் யாராக இருந்தாலும் உங்களை விட்டுட்டு போக போகிறாங்க. எனக்கு ஸ்கூலில் நான் ஹாஸ்டலில் படிச்சிருந்தேன். நான் காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னோட ரூம்மேட்டை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு இப்போ அந்த பையனோட நம்பர் கூட என் கையில் கிடையல. நாள் கணக்கில் வந்து எங்கேயோ சம்டைம்ஸ் மிஸ் ஆயிடுச்சு கான்டாக்ட். இப்போ அந்த பையனை முன்னாடி தாண்டி போனால் கூட என்னால் இமீடியட்டாக ரெகக்னைஸ் கூட பண்ண முடியாது. ஆனால் நான் இந்த ஒரு பையனோட தான் வந்து கடந்த ஒரு என்னோட ஸ்கூல் ஏஜில் வந்து ஒரு பத்து ப பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் அந்த ஒரு பையன் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து நம்ம காலக்கணக்கில் வந்து காணாமல் போகிறப்போ நம்ம உலகத்தில் நம்ம லைஃப்பில் எஸ்பெஷலி எல்லாருமே வந்து டெம்ப்ரவரி தான். ஸோ இந்த டெம்ப்ரவரியான மனிதர்களுக்குள்ளே வந்து ஒரு பெர்மனண்ட்டான அட்டாச்மெண்ட்டை எதிர்பார்க்காதீங்க, அது நடக்காது. ஏன்னா அதுதான் உலக நீதி. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை லவ் பண்ணுற எல்லாருமே உங்களை விட்டு போவாங்க, நீங்கள் லவ் பண்ணுற எல்லாருமே உங்களை விட்டு போவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன்ல, அதே மாதிரி லவ்வருமே அதே கேட்டகரி தான். இது ரெண்டையுமே ஃபைட் பண்ணாதீங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ எல்லாருமே உங்களை விட்டு தான் போவாங்க. இவங்க தான் உலகம், இவங்க கூட இல்லைன்னா வாழவே மாட்டேன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் சில பேர் தவறான முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அப்படி யாருமே இருக்க தூ தேவையில்லை. எல்லாருமே ஒரு நாள் விட்டுட்டு தான் போவாங்க. அதை மட்டும் ரியலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணோ பையனும் கூட அட் சம் பாயிண்ட், இப்போ இல்லைனாலும் தப்பாக இல்லை, அதுதான் உலக நீதி. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் விட்டுட்டு தான் போக போகிறாங்க. என்னைக்கோ இல்லைனாலும் பல வருடங்கள் கழிச்சு சம்திங் will happen. ஏன்னா அதுதான் வேர்ல்டோட லைஃப் சைக்கிளே அப்படி தான். பட் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அதை ரியலைஸ் பண்ணுங்க. நாலாவது விஷயம் பீட்ரேயல். பீட்ரேயல் அப்படிங்கிற ஒரு விஷயம், துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சவங்க கிட்டேருந்து தான் வரும். ஸோ மனிதர்கள்கிட்டேருந்து அதுக்கு மேலே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுக்க வேணாம். உங்களை இருக்கிறதுலே ஹார்டஸ்ட்டாக யார் தெரியுமா வந்து ஹர்ட் பண்ண முடியும்? நீங்கள் இருக்கிறதுலே விரும்புகிற ஒரு நபர் தான். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், அவன் மேலே உங்களுக்கு கோவம் கூட வராது. யாரா அவன் பைத்தியக்காரன்ட்டு நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் கூடவே இருக்கிறவங்க நம்மளை சின்ன விஷயம் பண்ணக்கூட நம்மளுக்கு அதிகமாக ஹர்ட் ஆகும். ஸோ அன்ரியல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம். மனுஷங்க கிட்டேருந்து மனிதத்தை மட்டும் எதிர்பாருங்க. அந்த மனிதத்தில் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, எல்லாமே பேக்டு. யாருமே இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது. தோனி வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார், நான் என் வீட்டுக்கு திரும்பி போனேன்னா என்கிட்ட ஒரு நாலு நாய் இருக்குது. அந்த நாய் வந்து நான் மேட்ச் ஜெயிச்சாலும் தோத்தேனாலும், நான் நல்லவனோ கெட்டவனோ, நான் வந்து நாலு பேருக்கு நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும், நான் என்ன பண்ணேனாலும் நான் வளர்க்குற அந்த நாலு நாய் வந்து எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் என் மேலே அன்பை மட்டும் காமிக்கும். ஆனால் அது நாயினால் மட்டும்தான் முடியும், மனிதர்களால் அப்படி முடியாது. Everyone around you will hurt you some day, ஓகேவா? ஸோ அப்படி ஹர்ட் பண்ணுறப்போ அதுக்குன்னு மாதிரி யாரையுமே நம்பக்கூடாது, யாரையுமே லவ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எல்லாருமே ஹர்ட் பண்ணுவாங்க. அந்த ஹர்ட்டையும் தாண்டி யார் உங்களோட லவ்வுக்கு ஒர்த்து, அந்த ஹர்ட்டையும் தாண்டி யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒர்த்து, அவங்க ஹர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சே அந்த லவ்வுக்கு யார் ஒர்த்து, தெரிஞ்சே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு யார் ஒர்த்து, தெரிஞ்சே அந்த பாண்டுக்கு யார் ஒர்த்தோ அவங்களோட இருங்க. Because அப்போனா தான் அந்த ரிலேஷன்ஷிப்பு வித்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்த விஷயம் டெம்டேஷன், ஓகேவா? உங்களை சுற்றி இருக்கிற எல்லா விஷயமும் ஏன் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வந்தது வரைக்குமே வந்து உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் டெம்ப்ட் பண்ணி உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறது தான். டெம்டேஷன் அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு சன்னி லியோன் ஃபோட்டோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எதை வேணாலும் இருக்கலாம். பணம் டெம்டேஷனாக இருக்கலாம், சாப்பாடு டெம்டேஷனாக இருக்கலாம், what ever it is. இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணுற, இன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் யூஸ் பண்ண ஃபோனில் யூஸ் பண்ண ஆப்பெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். வாட்ஸ்அப் என்ன டெம்ப்ட் பண்ணுது, யார் என்ன சொன்னாங்க என்கிட்ட போய் பார்க்குறோம். இன்ஸ்டாகிராம் யார் என்ன போஸ்ட் பண்ணாங்க போய் பார்க்குறோம். யூடியூப் யார் என்ன பேசியிருக்காங்க போய் பார்க்குறோம். ட்விட்டர் யாருக்குள்ள என்ன சண்டை போய் பார்க்குறோம். எல்லாமே உங்களை ஏதோ விதத்தில் டெம்ப்ட் பண்ணி உங்களோட அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. ஆனால் எந்த டெம்டேஷனுக்கு நீங்கள் கிவ் இன் பண்ணணும், எந்த டெம்டேஷனுக்கு கிவ் இன் பண்ணக்கூடாது, எந்த எந்த லிமிட்டில் இருக்கணுங்கிற டிசிப்ளின் நம்ம எல்லாருக்குமே வேணும். எஸ்ஜே சூர்யா ஸ்டைலில் சொல்லணும்னா கேங்ஸ்டர்னா மட்டும் இல்லை, மனுஷனாக இருந்தாலும் டிசிப்ளின் வேணும். இது வரைக்கும் இல்லைனா பரவாயில்ல, இனிமேல் அதை சேஸ் பண்ண ஆரம்பிப்போம். அகைன் இதெல்லாம் சொல்கிறப்போ ஐயோ இவ்வளோ தப்பு என்கிட்ட இருக்கான்னு யோசிக்க வேணாம். இது எல்லாருக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது, எனக்கும் சேர்த்து தான் இதை பேசிகிட்டு இருக்கேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது, உங்களோட பிரச்சனைகளை சூஸ் பண்ணுங்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஒரு இன்டர்வியூக்கு ரெண்டு பேர் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கப்போ செம்ம மழை. ரெண்டு பேரும் ஒரே வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் தான் படிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் ஒரு பையன் வந்து அந்த மழையை வந்து செமையாக என்ஜாய் பண்ணுறான். போகிற வழியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சென்னையில் மழை பெய்யறதே வந்து இப்போ அதிசயம் இல்லை. சரி, அவன் ராஜஸ்தானில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. ராஜஸ்தானில் மழை பெய்யறதே அதிசயம், நல்லா மழை பெய்யுதேன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு ஒரு பையன் வந்து ச்சே, நம்ம லைஃப்பில் இந்த ஒரு இன்டர்வியூக்காக எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம், போயிட்டு இருக்கப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு அந்த மழையை திட்டுறான், கடவுளை திட்டுறான், போயிட்டு வர வழியை திட்டுறான், தாண்டி போகிற வண்டியை திட்டுறான், எல்லாத்தையும் திட்டிட்டு அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் நேரம் கழிச்சு நின்றுது. இப்போ ரெண்டு பேரும் மறுபடியும் அதே இடத்துல இருந்து கிளம்பி ஆஃபீஸ் போகிறாங்க இன்டர்வியூக்கு. அந்த இடத்துல போய் உட்காந்ததுக்கப்புறம் மழையை என்ஜாய் பண்ண இருந்துக்கிட்டு மழை பெஞ்சிச்சு, என்னால் சாரிங்க வர முடியல, அவருக்கும் தெரியும் மழை பெஞ்சிச்சு, it's okay அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ போகுது, நல்லா ஃபேஸ் பண்ணுறான். இன்னொரு பையன் இருந்துக்கிட்டு ஃபுல் டென்ஷன், அவனுக்கு என்ன மழை பெஞ்சிருச்சுங்கிற டென்ஷன், வண்டி வர்றப்ப வண்டி ஓடலங்கிற டென்ஷன், மழைக்குள்ளே வண்டியில் வந்து சைலன்சரில் பிரச்சனை வந்துருச்சுன்னு டென்ஷன், உள்ளுக்குள்ள உட்கார்றப்ப ட்ரெஸ் நனைஞ்சிருச்சுங்கிற டென்ஷன். இந்த டென்ஷனோட போய் உட்கார்றப்ப பதறிட்டே இருக்கான். அவனுக்கு ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ண முடியல, ஒழுங்காக பதில் சொல்ல முடியல. இன்டர்வியூவில் யார் செலக்ட் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரெண்டுமே பிரச்சனை தான். ஆனால் அந்த பிரச்சனைக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. So choose your problem that and how you much how much you have to react. Choose your problem, how much you have to react. நிறைய டைம் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக ரியாக்ட் பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு தான் வந்துட்டு இருக்குது. ஏழாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, do not put your life on auto pilot. நம்ம நிறைய பேர் வந்து பிறந்ததுலேருந்து நம்மக்கிட்ட வந்து அப்பா அம்மா சொல்லி தருவாங்க எப்படி நிற்கணும், எப்படி நடக்கணும்னு. அப்போ ஆரம்பிக்கிற விஷயத்த இப்போ வரைக்கும் அடுத்தவங்க சொல்கிறத மட்டுமே கேட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசியில் வாழ்க்கையை திரும்பி பார்க்குறப்போ அங்கே நம்ம வாழ்ந்ததுக்கு எதுவுமே இருக்காது, மற்றவங்க மட்டும்தான் வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. At some point take control of your life. It is okay. ஓகேவா? அது ஹார்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மகேந்தர் சிங் தோனி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், கரெக்டாக? நாற்பத்தி ரெண்டு வயசுல தோனி வந்து ஜிம்முக்கு வருஷம் ஃபுல்லாக போயிட்டு இருக்காரு. எதுக்கு தெரியுமா? பதினாலு ஐபிஎல் மேட்ச் விளையாடுறதுக்கு. யோசிச்சு பாருங்க, பதினாலு மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஜிம்முக்கு போற நாற்பத்தி ரெண்டு வயசு ஆளை பார்த்துருக்கீங்களா? தோனி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்? ஏன்னா அதனால தான் அது தோனி. அது எல்லாருமே பண்ண மாட்டாங்க. He chooses to do it. அவருக்கு இல்லாத டெம்டேஷனா, அவருக்கு இல்லாத டிஸ்ட்ராக்ஷனா? யோசிச்சு பாருங்க, அவருக்கு இல்லாத ஆட்டோ பைலட் மோடா? ஜெயிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு. இப்போ அவர் நினைச்சா ரிட்டையர் ஆனால் அவ்வளோதான் சச்சினோட வாழ்க்கை, எந்த பிரச்சனையும் கிடையாது. சிஎஸ்கேக்கு கோச்சாக வந்து உட்காந்துடலாம் இந்த வருஷமே. அதுதான் பியூட்டிஃபுல்லாக அவர் வந்து போன வருஷம் டோர்னமெண்ட் முடிகிறப்ப சொல்வார், that's the easy thing to do, but challenge yourself. மறுபடியும் ஒரு வருஷம் நான் ரெடி ஆகுறேன், மறுபடியும் நான் ஜிம்முக்கு போகிறேன், மறுபடியும் ஃபிட்னஸாக இருக்கேன். நாற்பத்தி ரெண்டு வயசுல யாருமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிற கப்பை நான் மறுபடியும் அடிச்சு காட்டுறேன். That is challenge. So never put your life on auto pilot. அவ்வளோதான், முப்பது வயசு ஆயிடுச்சா இதான் பண்ணும், நாற்பது வயசு ஆயிடுச்சா இதான் பண்ணும், காலேஜ் முடிச்சாச்சா இதான் பண்ணும். நோ, அப்படி பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு அது தோணுச்சுன்னா மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. எய்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூஸ் your கோல். நம்ம லைஃப்பில் நிறைய பேர், இன்ஃபேக்ட் இது வந்து ஜப்பானில் ஒரு வார்த்தையாகவே சொல்லுவாங்க, இக்கிகாய் அப்படின்னு. அங்கே ரொம்ப வருஷத்துக்கு மனிதர்கள் வாழ்வாங்க. நைன்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து ஜப்பானில் ரொம்ப சர்வசாதாரணமான வயசு. காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட இக்கிகாயை அவங்க ஃபவுண்ட் பண்ணிட்டாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறப்போ உங்களுக்கு உங்கள் முன்னாடி இருக்கிற டைம் டேபிளை விட்டுருங்க. அதை தாண்டி நீங்கள் காலையில் எந்திரிக்கிறதுனால, இந்த உலகத்தில் நீங்கள் உயிர் வாழ்றதுனால உங்களோட பர்பஸ் என்ன, இந்த உலகத்தில் என்ன மாற்றம் வந்துரும்னு ஒரு பதில் இருக்குது தெரியுமா? அது ஒரு சின்ன செடி வளர்க்குறதா இருக்கட்டும், ஒரு அனிமலை வளர்க்குறதா இருக்கட்டும், ஒரு பெட் வளர்க்குறதா இருக்கட்டும், நாலு பேர்கிட்ட அன்பாக இருக்கிறதா இருக்கட்டும், what ever it is, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன மாற்றம் வந்து இந்த உலகத்துக்கு நான் கொடுக்குறேன்னு ஒரு பர்பஸ் இருக்குது தெரியுமா? அது நீங்கள் பெருசாக அச்சீவ் பண்ணுங்கிறதா கூட இருக்கலாம். ஏன்னா அதனால பல பேர் பெனிஃபிட் ஆவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்பஸ் நீங்கள் கெயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிக்கிறது உங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷன் இருக்கும். காலையில் எந்திரிக்கிறப்ப நான் மறுபடியும் அதே ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறேங்கிறத தாண்டி நான் காலையில் எந்திரிக்கிறதுனால இந்த செடிக்கு தண்ணி ஊற்ற போகிறேன், நான் காலையில் எந்திரிக்கிறதுனால இந்த ஒரு பிஸ்னஸை க்ளோஸ் பண்ண போகிறேன், நான் காலையில் எந்திரிக்கிறதுனால இன்னும் நாலு பேருக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுங்கிறது வந்து உங்களோட வாழ்க்கைக்கே ஒரு பர்பஸ் கொடுக்கும். அது லைஃப்பில் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் இக்கிகாய். அது நம்மளை ரொம்ப நாள் வாழ வைக்கும். நைன்த் ஒன், எல்லாருக்குமே லைஃப்பில் பிரச்சனை இருக்குங்க. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. நம்ம நம்மளோட பிரச்சனையை மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ மற்றவங்களோட பிரச்சனையை நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து டிராஃபிக்கில் இருக்கிறப்போ இந்த ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணியிருப்போம். நம்ம லைனில் நல்ல டேவாக இருக்கும், அன்றைக்கி ஒரு நல்ல நாள் நம்மளுக்கு, ஓகேவா, it's a good day. நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக நடந்திருக்கும். டிராஃபிக் லைட்ஸ்லாம் சூப்பராக ஃபாலோ பண்ணுவோம். லைன் இங்கே இருக்குன்னா நம்ம இங்கேயே போய் வண்டியை நிறுத்திடுவோம். அப்படி போய் வண்டியை நிறுத்தினதுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தன் அவசரத்தில் முன்னாடி நாலு ஸ்டெப் போய் நின்றுட்டான்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம ஊரில் ஆட்டோ தான் இதை பண்ணுவாங்க. போய் நின்றுட்டான்னு வச்சுக்கோங்களேன், சப்பா நம்ம நாடே நம்ம கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிருவோம். எழுபது வருஷம் இந்திய பண்ணன்ஸே வந்து நம்ம வந்து தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அதே இது இன்னொரு நாள் நம்மளுக்கு அவசரம் இருக்கும். அங்கே இன்னொருத்தன் ஒருத்தன் அதே மாதிரி லைனை தாண்டி நிற்பான். நம்ம அவனை அவன் இருக்காங்கிறது கூட நம்ம எக்ஸிஸ்டன்ஸ் கூட மறந்துடுவோம். எப்போண்டா அந்த க்ரீன் லைட் உளும் பறக்கலாம்னு சொல்லி நம்ம முன்னாடி போய் நிற்போம். அது நம்மளுக்கு ஒரு சின்ன எமர்ஜென்சியாக இருக்கலாம், நம்மளுக்கு நியாயமான ரீசன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். இப்படி தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் நம்ம லைனுக்கு இந்த சைடு நிற்கிறப்போ முன்னாடி இருக்கிறவனை தப்புன்னும், அதே லைனை தாண்டி போய் நம்ம நிற்கிறப்போ நம்ம செய்கிறது தான் கரெக்டான நம்ம கிட்ட நியாயம் இருக்குதுன்னு யோசிக்கிறப்போ அதுக்கு முன்னாடி இருந்தவனுக்கு ஒரு நியாயம் இருக்கும்ல, அதை நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னால் எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் கோவப்படுறதுக்கு முன்னாடி, நீங்கள் ஒருத்தங்களை இப்படி தான் இவங்கன்னு சொல்லி லேபிள் பண்ணுறதுக்கு முன்னாடி, பிராண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோன்னா again life gets much much easier. Tenth one, acceptance. இங்கே இருக்கிறதுல பெரிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம யாருங்கிறத நம்மளே அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் யாரு, இதுதான் என்னோட முகம், கரெக்டா, இதை நான் அக்செப்ட் பண்ணும். இதுதான் என்னோட முடி, இதை நான் அக்செப்ட் பண்ணும். இதுதான் என்னோட தோற்றம், இதை நான் அக்செப்ட் பண்ணும். என் வீட்டில் நான் பிறக்கிறப்ப எவ்வளோ காசு இருந்துச்சோ அதுதான் என்னோட எக்ஸ்பென்சஸ், அதுக்குள்ளே தான் இருக்கணும், இதை நான் அக்செப்ட் பண்ணும். இதெல்லாம் நம்ம கையில் கண்ட்ரோல்லே இல்லாத விஷயங்கள். இது எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா தான் நம்ம நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி போக முடியும். நம்ம நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை, பிரச்சனைன்னு இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம இந்த சொசைட்டி வந்து லேபிள் பண்ணி வச்சிருக்கல, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு, அதுக்குலேருந்து நம்ம மேட்ச் பண்ணாமல் அதை விட கம்மியாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணி எதுவுமே மாற போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் அதுக்குள்ளே இன்னும் டீப்பராக தான் போவீங்களே தவிர அதுலேருந்து நீங்கள் வெளியவே வர மாட்டீங்க. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறது? ரொம்ப சிம்பிள், அதை அக்செப்ட் பண்ணுங்க. Make that your armour. இதுதான் நாங்கிறத நீங்கள் பிராண்டே பண்ணிடுங்க.
அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்களை வந்து அதை சொல்லி குறையா சொல்ல முடியாது. அது போக அது நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா தான் அதுலேருந்து எப்படி மீண்டு வெளியே வர்றது. இதுதான் நம்மளோட லுக்ஸ். ஜென்ரலாக இந்த சினிமாக்குள்ளே வர்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு வந்து ஷாருக் கான் மாதிரி இருக்கணும், பார்க்குறதுக்கு அப்பாஸ் மாதிரி இருக்கணும்லாம் யோசிப்பாங்க. ஆனால் ஷாருக் கானே வந்து சினிமாக்குள்ளே வர்றப்போ ஷாருக் கானோட மூஞ்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரை சினிமாலே எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நான் மேக்கப் பண்ணல, உண்மையிலே இது நடந்த விஷயம். ஷாருக் கான் சினிமாக்குள்ளே வந்தப்போ Shahrukh Khan is not good லுக்கிங்னு சொல்லிட்டு அவரை வந்து பார்க்கறதுக்கு நல்ல நெகட்டிவான ஆளாக இருக்காரு, நெகட்டிவான மூஞ்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு வில்லனா மட்டுமே ரொம்ப நாளுக்கு காசு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஷாருக் கான் வந்து கஷ்டப்பட்டு அது எல்லாத்தையும் தாண்டி ஹீரோவாக மாறினார். இப்போ இந்த ஒரு கான்செப்டே எடுத்து பாருங்க. ஷாருக் கான் இருந்துக்கிட்டு என் முகம் இப்படி கேவலமாக இருக்கே ஐயோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தானா, ஷாருக் கான் முகம் கேவலமாக இருக்குங்கிறதே நம்மளுக்கு இப்போ வந்து தப்பாக இருக்குல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட முகத்தை பாசிட்டிவாக, ஏன்னா ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸமாக எல்லாத்துக்குமே அவர் தான் பிராண்ட் அம்பாசிடர். அழகுனா ஷாருக் கான்கிற அளவுக்கு அவர் அதை மாற்றி வச்சிருக்காரு. இந்த சொசைட்டி மாற்றலை, சொசைட்டி மாறவும் இல்லை. ஆனால் சொசைட்டி கிட்ட அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சைக்காலஜிக்கலாக அவர் வேற ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காரு. கரெக்டாக? அதுக்கு முதல் விஷயம் அவர் என்ன பண்ணணும், அவரோட முகத்தை அவர் வெறுத்தா அவர் வாழ்க்கையில் சினிமாவில் இவ்வளோ பெரிய சாக்லேட் பாயாவோ இல்லை இன்னைக்கு வந்து இவர் தான் பியூட்டி ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறதுக்கு, ஹேண்ட்ஸம் ஸ்டாண்டர்ட்னு சொல்கிற அளவுக்கு வளர முடியுமா? He accepted who he is. அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. அண்ட் ஷாருக் கானோட முகம் அசிங்கமாக இருக்குங்கிறத வந்து ஷாருக் கானே வந்து நிறைய இடத்துல இப்படி தான் என்னை சொல்லி ஓரமாக வச்சாங்க, நான் அதை நம்பவே இல்லை, நான் அதை தாண்டி வரணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள்லாம் சொன்ன மாதிரி நம்ம அப்பா அம்மாவை சூஸ் பண்ண முடியாது, நம்ம வீட்டோட சரௌண்டிங்கை சூஸ் பண்ண முடியாது, நம்ம வந்து இருக்கிற தோற்றத்தை சூஸ் பண்ண முடியாது, எதையுமே சூஸ் பண்ண முடியாது. அதை ஒரு குறையாக பார்க்காதீங்க, அதுதான் நீங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அப்புறம் தான் நீங்கள் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வழி கண்டுபிடிக்க முடியும். இதே நம்ம அக்செப்ட் பண்ணாமல் இல்லை அதை குறையாவே பார்த்துட்டு இருந்தால் நம்ம முன்னேறவே மாட்டோம், அங்கே தான் இருப்போம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிச்னஸ், பீயிங் வெல்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, பீயிங் ரிச் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நிறைய பொருட்கள் கிடையாது, நம்மளோட தேவைகளை பொறுத்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு எப்போவுமே இன்னொன்று ஒன்று தேவைப்பட்டுட்டு இருக்கும். உங்கள் முன்னாடி வீட்டு முன்னாடி பத்து கார் நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது கார் வேற ஒரு கலரில் போச்சுன்னா ஏன் அந்த கார் நம்ம கிட்ட இல்லைன்னு தான் தோணும். ஏன்னா அதான் மனித மூளை, என்றைக்குமே வந்து இல்லாத ஒரு விஷயத்தை தான் தேடிட்டு இருக்கோம். அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி உண்மையிலே பணக்காரன் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தேவைகளை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க, கண்டென்ட்டாக வச்சு கம்மியாக்குங்கன்னு சொல்ல, but be clear about your wants. உங்களோட தேவை இதுதான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த வீடு இருந்தால் போதும், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குது, எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை வேணும், எனக்கு இந்த ஒரு கார் வேணும், இந்த ஒரு பைக் வேணும்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதில் போய் ஃபிட் ஆகுறது நம்மளுக்கு மென்டலாக ஏக்கத்தை கம்மியாக்கும், கோலை ஸ்ட்ராங் ஆக்கும், ட்ராவலை பெட்டராக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்கிவ். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நிறைய பேர் வந்து சொல்கிறது வந்து நான் இப்படி ரிவெஞ்ச் எடுத்தேன், அப்படி ரிவெஞ்ச் எடுத்தேன், பட் வாட்ஸ் the point? அந்த ப்ராசஸில் நீ உன்னையவே இழந்துட்டியங்கிறத நிறைய பேர் ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. ஃபர்கிவ் பண்ண முடிகிற மிஸ்டேக்ஸை ஃபர்கிவ் பண்ணிவிடுங்க. அது ரெண்டு விஷயத்துலேருந்து காப்பாற்றுது. ஒன்று, உங்களுக்கு ட்ரௌமா மிச்சம். ரெண்டாவது, உங்களோட அடுத்த சில நாட்களையோ மாதங்களையோ வருடங்களையோ நீங்கள் நெகட்டிவிட்டியிலேருந்து காப்பாற்றி வச்சுக்கிறீங்க.
ஜென்ரலாக இந்த ரிவெஞ்சு தேடி போகிறவங்களுக்கு வந்து ஒரு கோட் சொல்லுவாங்க, டிக் டூ கிரேவ்ஸ்னு. ஒன்று அவங்களுக்கு நீ போனதை சக்சீட் பண்ணிவிடுவ, ஓகே சூப்பர், போட்டு தள்ளிட்டியோ அவங்கள அடிச்சிட்டியோ ஏதோ பண்ணிட்ட, what ever it is, அவங்களுக்கு ஒரு புதக்குழி. ரெண்டாவது ஒரு புதக்குழி எடுத்து வச்சுக்கோ, அது உனக்கு. ஏன்னா இந்த ப்ராசஸில் நீ ஒன்னையவே தொலைச்சிருப்ப, நீ நீயாவே இருக்க மாட்ட. ஸோ வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம ஃபர்கிவ் பண்ணாமல் போய் சேஸ் பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு போனீங்கன்னா நீங்கள் உங்களோட பாத்தை விட்டுட்டு இதே வேலையாக பார்த்துட்டு இருப்பீங்க. So focus on where you want to go rather than what you want to do someone who actually disturb you. வேணாம், அதை தாண்டி உங்களோட கோல்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் பட் ஒன், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸசைஸ். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நம்ம வீட்டிலேருந்து உட்காந்துட்டு ஆர்டர் பண்ணோன்னா நம்மளுக்கு ஃபுட் வந்துடும். வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல ஏழு நிமிஷத்தில் வந்து நீங்கள் ஆசைப்படுற சிப்ஸ் பேக்கெட்டை ஃப்ளேவர் போட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறான். பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச சிக்கன் வந்து வீட்டுக்கு வந்து சேருது. ஸோ இப்படி உங்களுக்கு சுற்றி ஆயிரத்தெட்டு டிஸ்ட்ராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அசையவே தேவையில்லை. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பிடிச்சவங்கள ஸ்வைப் பண்ணலாம், பிடிக்காதவங்களுக்கு நோ சொல்லலாம், யாரை வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். வர்ச்சுவல் ரியாலிட்டி வந்துட்டு இருக்குது, பான் பார்க்கலாம், சினிமா பார்க்கலாம், என்னன்னாலும் பண்ணலாம். நீங்கள் அசையணும்னு அவசியமே கிடையாது. இந்த உலகத்துக்கு நடுவில் நம்ம பிறந்ததான மனிதர்கள் வந்து இந்த கோடிக்கணக்கான வருடமாக எக்ஸிஸ்ட் ஆகிருக்கிற உலகத்தில் ஐம்பதாயிரம் வருஷமாக வந்து மனிதர்கள் வந்து மாடர்ன் ஹியூமன்ஸ் இவால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ரெண்டாயிரம் வருஷமாக வந்து நம்ம சிவிலைஸ்டு ப்ராப்பர் சிவிலைசேஷனுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் கடந்த பத்து ப அஞ்சு ஒரு அவ்வளோலாம் சொல்ல முடியாது, மூணு வருஷம் இருக்குமா இதெல்லாம் ஆரம்பிச்சு. அதுவும் இந்த ஏழு நிமிஷம்லாம் வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே அடாப்ட் ஆகிட்டு நம்மளோட ரெகுலர் லைஃபே மாறல. நம்ம எவல்யூஷன் வந்து நம்மளை இப்படி தான் டிசைன் பண்ணியிருக்குது. டு ஒர்க் போய் காட்டுக்குள்ளே தேடி வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தவங்க நம்ம திடீர்னு உட்கார்ந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ஹெல்த் அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைக்காது. So have some physical activity everyday. அதை ஒரு கோலாகவே வச்சுக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எவ்ரிடே நான் வந்து ஒரு வேலை பார்க்க போகிறேன்ப்பா, everyday I'm going to do some form of எக்ஸசைஸுங்கிறத எடுத்துக்கோங்க. நான் எனக்கும் அந்த ப்ராமிஸ் எடுத்துக்கிறேன், நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வயசாக வயசாக you will thank me much much later. And last one last one இது எல்லாத்தையும் தாண்டி மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எல்லாருமே இந்த மீதி பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிடலாம், ஆனால் இந்த பாயிண்ட்டை சொல்லவே மாட்டாங்க. This is the most important point that everyone forgets, everyone makes this mistake. Love you. நான் உங்ககிட்ட சொல்கிற லவ் you மட்டும் இல்லைங்க, you love you. இந்த உலகத்திலேயே இருக்கிறதுலே முக்கியமான நபர் யார் தெரியுமா உங்களுக்கு? அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, லவ் பண்ணுற பையன், லவ் பண்ணுற பொண்ணு, ஹஸ்பண்ட், ஒய்ஃப் எல்லாம் சரி. ஆனால் அதெல்லாத்தையும் விட யார் முக்கியம் தெரியுமா? நீங்கள். உங்களுக்கு இந்த உலகத்திலேயே most most important person to you is you. ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் அவங்க தான், அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு காலையில் எந்திரிக்கிறப்போ நீங்கள் யாருக்கிட்ட உங்களோட அன்பை காமிக்கிறீங்களோ இல்லையோ, யாருக்கிட்ட பாசமாக இருக்கீங்களோ இல்லையோ, யாரை புரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உண்மையாக சொல்லுங்கள், எவ்வளோ நேரம் நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம நம்மளையே புரிஞ்சுக்கிறது இல்லை. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் ஆட்டோ பைலட்டில் என்ன ரீல்ஸ் ஓடிட்டு இருக்குது, என்ன வீடியோ ஓடிட்டு இருக்குது, என்ன படம் ஓடிட்டு இருக்குது, ஆஃபீஸில் என்ன பொருளி, வீட்டில் என்ன பொருளி, என்ன சண்டை, இதையே கேட்டு நம்மளோட லைஃப் தூங்க போயிட்டு எந்த காலையில் எந்திரிக்கிறதுக்கு பர்பஸ் இது எதுவுமே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது.
நீங்கள் உங்களை லவ் பண்ண ஆரம்பிங்க. நான் மேலே சொன்ன பதினாலு பாயிண்ட்டையும் ஃபாலோ பண்ணுவீங்க கண்டிப்பாக. So make this as a reminder in your phone. One year கழிச்சு come back to this video. இந்த பதினாலு பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக சொல்கிறேன், பதினாலுமே நம்ம எங்கேயோ மிஸ்டேக் பண்ணிட்டு தாங்க இருப்போம். But make this as a promise. இன்னும் ஒன் இயருக்கு இந்த ஃபோர்டீன் மிஸ்டேக்ஸை நான் பண்ண மாட்டேன். Fourteen mistakes you will never repeat again அப்படிங்கிறத வந்து ஃபிஃப்டீன்த்தாக because you love yourself write it down. ஓகேவா? ஒரு வருஷம் கழிச்சு come back to this video and reply to your own comment that இதெல்லாம் நான் சரியாக பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த ரிசல்ட் வந்திருக்குங்கிறத கண்டிப்பாக அது பாசிட்டிவாக இருக்கும். நானும் அதை பண்ணுறேன். ஒன் இயர் கழிச்சு I will make a video again. So நீங்கள் இதை ஒரு நோட்ஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் டேட் மட்டும் இன்றைக்கி போட்டு வச்சுக்கோங்க. ஒன் இயர் கழிச்சு அந்த டேட்டுக்கு ரிப்ளை பண்ணி உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஒரு வருஷம் பண்ணி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பல தலைமுறைகள் வந்து இந்த வீடியோ எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. It is for their good, for our good, and this is for you especially. நாளைக்கு நான் உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். வேறு ஏதாவது டாப்பிக்கில் நீங்கள் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பர்சனலாக என்ன ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எந்த சோஷியல் மீடியாவினாலும் Madan Gowri ன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். You should be able to find my profile. And நான் எப்போவுமே நேச்சர் சம்மந்தமாக ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், இப்போவும் அதே கதை தான். அமேசானில் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு விசித்திரமான காட்சியை பார்ப்பீங்க. ஆமை இருக்கும், அந்த ஆமையை சுற்றி வந்து நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் பட்டர்ஃப்ளை வந்து ஆமையை முச்சிட்டு இருக்கும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆமையோட கண்ணிலிருந்து வர கண்ணீரில் இருக்கிற சோடியம் வந்து பட்டாம்பூச்சிக்கு ரொம்ப தேவைப்படுது அதோட ஊட்டச்சத்துக்கு. ஸோ இந்த பட்டர்ஃப்ளைஸ் வந்து ஆமையோட கண்ணீரை வந்து சாப்பிட்டு க்ளீன் பண்ணி விடும். அண்ட் ஆமைக்கும் வந்து கண்ணு க்ளீன் ஆகிறதுனால அதை விட்டுரும். நேச்சர் அவ்வளோதாங்க, நம்மளும் அதே நேச்சரில் தான் இருக்கும். ஸோ இந்த ஈகோ, காம்ப்ளிகேஷன்ஸ், ரிவெஞ்ச் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொஞ்சம் பாசிட்டிவிட்டி எல்லாருக்குள்ளேயும் தேடணும்னா life gets much much better. See you tomorrow. Cheers.